நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வாராகி அன்னையை வழிபாடு செய்வது, அதுவும் பஞ்சமி திதியில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த புரட்டாசி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை பஞ்சமி அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான பஞ்சமி திதியில வாராகி தேவியை வழிபாடு செய்தோன்னா, அதுவும் இந்த ஒரே ஒரு எளிமையான பொருளை வைத்து வழிபாடு செய்தோன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது 100% குறைந்து கடனே இல்லாத வாழ்வை வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தேவதைகள் எல்லாருமே சக்தி வாய்ந்தவர்கள் தான். தேவதா சக்தி அப்படின்னு மிகப்பெரிய விளக்கமே கொடுத்திருக்கிறது புராணம். அவர்களில் ரொம்பவே சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படுபவள்தான் வாராகி அன்னை. மகா சக்தியாக திகழும் பராசக்தி. தன்னிலிருந்து ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினால் வாராகி தேவி அப்படிங்கிற ஒரு சிறப்பு வாராகி அன்னைக்கு இருக்கு. இந்த சப்த மாதர்களில் ஒருவராக இருக்கும் இந்த வாராகி அன்னைய பஞ்சமி திதியில வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வளர்ப்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படும் அக்டோபர் 7ஆம் தேதி வரக்கூடிய இந்த நாளில் இந்த ஒரு எளிமையான பொருளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி இந்த பஞ்சமி திதியில இரவு 8 மணிக்கு குறிப்பாகவே இரவு நேர நாயகி அப்படின்னு சொல்லப்படும் வாராகி அன்னையை வழிபாடு செய்வது இரவு 8 மணிக்கு மேலே இந்த ஒரு வழிபாட்டை நம்ம வீட்டில் செய்யலாம். திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பஞ்சமி திதியில இந்த ஒரு வழிபாட்டை செய்ய நினைப்பவர்கள் இரவு 8 மணிக்கு மேலே அன்னைக்காகவே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த தீபம் மண் அகலில் கொஞ்சமாக பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த விளக்கில் ஒரு 5 ரூபாய் நாணயம் வைத்து எங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கு அருள் புரிவீராக வாராகி அன்னை அப்படின்னு மனதார நம்பிக்கையோட வேண்டி அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து கடன் தொல்லை தீரணும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கோங்க. அந்த தீபத்தில் ஆவாகனம் ஆவாங்க வாராகி அன்னை அப்படிங்கிறத மனதார நம்பி அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து நம்ம வேண்டுதல்களை அம்பாளிடம் வைக்கலாம். மனமுருகி வேண்டுதலை வைக்கும் பொழுது அம்பாளிடம் சொல்லும் பொழுது அதை நிறைவேற்றி வைப்பாள் அன்னை அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதை செய்யணும். அதற்கு பிறகு ஏதேனும் ஒரு நைவேத்தியம் வைக்கணும். அம்பாளுக்கு ரொம்பவே பிடித்தமான மாதுளை முத்துக்களை தேன் கலந்து வைத்து நைவேத்தியம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி அம்பாளை 8 மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சோன்னா நிச்சயமாக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பின்பற்றினோன்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது 100% விலகி கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை வீட்டிலேயே செய்து கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவங்க அந்த ஒரு வழிபாட்டை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழலாம். பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அன்னையை வழிபடுவதற்கான மிக மிக முக்கியமான நாள். இந்த நாளில் மனதார அன்னையை மனதார வழிபாடு செய்தோனா எல்லா நல்லதும் நமக்கு நடத்தி தருவாள் அன்னை அப்படிங்கிறது உண்மை. வளர்ப்பிறை பஞ்சமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் தேய்பிறை பஞ்சமியிலும் வாராகிய தரிசனம் செய்யலாம், விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதும் உண்மை. அதிலும் குறிப்பாக இந்த வளர்ப்பிறை பஞ்சமி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் அன்னையை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்து அன்னையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.